விலாக் இந்த ஒரு தெரியுமா போஸ்ட் உடம்ப நல்லா ரெண்டாவது இங்கே மேடைன்றது அந்த ஏழு பூசை உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் இல்லையா அஞ்சு நிமிஷத்துல வருஷ கணக்கா தயார் பண்ற உடம்ப எக்ஸ்போஸ் பண்றது இந்த தான் டைம் அந்த போஸ்ட்ல எக்ஸ்போஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ஜட்ஜஸ் மார்க் போடுவாங்க நான் நல்லா இருந்தேன்ட்ட நான் வந்து போஸ்ட் எடுத்துருக்கேன்னா ஃபிரீட்ல போய் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது உடம்பு தயார் பண்ணுற அளவுக்கு போஸ்ட் பண்ணலாம் புரியுதா தெரிஞ்சுக்கோங்க அந்த ஜிம் மாஸ்டர் யாராலாம் தெரிஞ்சிக்க கொஞ்சம் நித்தியம் வந்து வந்து பாருங்கள் ஃபிட்னஸ் புரியுதா உடம்பு தயார் பண்ணுறத விட உங்களுக்கு போஸ்ட் தான் முக்கியம் இங்கே வந்து அதுதான் உங்களுக்கு மேலே பரிசு வாங்கிக்கிறோம் சரியா ரெண்டாவது Relax, side chest. <laughs> Relax, back double biceps with your arm and रिलैक्स, आप जानते ही मज़ा ले। केज कैच, फाइनल कॉल, सिक्सिपे केज सेकंड कॉल। रिलैक्स, मौस मस्त लग Thank you, please go back. Bisa <laughs> <laughs> <coughs> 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 21

ফ্রাই র hey,

Relax. Thank you. Thank you. Please join your line. Music, please. ఫైనల్ పోస్ట్ డౌన్ ఆల్ టుగదర్ కంప్లైంట్ పోస్ట్ మ్యూజిక్ i the one

रंजीत फ्रम विन त्रिपूर थैंक यू डस्टू नंबर ट्वेंटी सिक्सम टन त्रिपुर थैंक यू बेस्टो ट्वेंटी नाइन के नरें कुमार फ्राम ईगल फिटने त्रिपुर Thank you. So, The place இருபத்தி எட்டு டுவெண்ட்டி எயிட் இருபத்தி எட்டு பாருங்க முதல்ல போய் போஸ்ட் பிராக்டிஸ் எடுங்க போல செஞ்சிருந்தா உங்களுக்கான பிளேஸ் வேற இது வந்து உங்களை ஊக்கப்படுத்துணுங்கிறதாவது ஏன்னால் இது இன் டிஸ்குவாலிஃபைடே பண்ணிடுவாங்க இது மாதிரி போஸ்ட் பண்ணா சரிங்களா ஏன்னா நம்ம உடலும் ஆண் அழகன் போட்டி நல்லா அழகா தயாரித்த உடம்ப எக்ஸ்போஸ் பண்ணணும் இந்த இடத்துல அதுதான் மேடை நாம் கோணலும் மூணலுமா வேற மாதிரி போஸ்ட் செஞ்சிகிட்டு இருந்தோம்னா அது நமக்கு இல்லை மெயினா அதை கத்துக்கோங்க ப்ளீஸ் தேங்க் யூ டுவெர்த்து பேசுகிறேன் டெஸ்ட் கேட்டகரி கோஸ்டோ ட்வெண்ட் நம்பர் டுவெண்ட்டி எஸ் ఫ్రమ్ దైసింగ్స్ ముత్తూర్ థ్యాంక్ యూ ద బ్రాన్స్ మెడల్ దిస్ కేటగిరి గోస్ టు నంబర్ ట్వంటీ ఫోర్ ఎన్ సౌండర్ ఫ్రమ్ బిబిఎక్ త్రిపుర కేటగిరి మెడల్ మెరిట్ సర్టిఫికేట్ థౌజండ్ రూపీస్ ఆఫ్ బుక్ బాడీ బ్రెస్ థ్యాంక్ యూ ద గవర్నమెంట్ నంబర్ ట్వెంటీ సెవెన్ ఎస్ ప్రకాష్ From Saket Fitness Procurement yes, yes, Gold Medal, Merit Certificate yes, 1K and 1 Kg food Supplement and 1000 Rupees for Gift Voucher and Corduroy yes, Statue

சென்டருக்கு வாங்க கோல் சென்டருக்கு வாங்கி கேட்டகரி ரெடி இருக்காங்களா பரிசு வழங்கிய சிறப்பு பொன்னாடி படித்து நித்யானந்த கோல் அவர்களையும் மற்றும் எஸ் மணிகண்டன் டைகர் அவர்களையும் ரகு மாஸ்டர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்